ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் மாடித்தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். முதல்ல மலை இலந்தை இருக்குது, அதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் 2 காய் பழுத்துருச்சுங்க, அதையும் பொறிச்சிக்கலாம். இப்போ நம்ம டேபிள் ஆரஞ்சு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பாகக்காய் இருக்குது, இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்குங்க. இங்கே ஒரு காய் பழுத்துருச்சு, இதையும் பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த செடியில் நிறைய குட்டி குட்டி பிஞ்சாக இருக்குது, இதை அடுத்த தடவை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு காய் இருக்குது, இதை பறிச்சுக்கலாம். இந்த செடியிலையும் ஒரு காய் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். கத்திரிக்காய் செடியில் இப்போ தாங்க நிறைய பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே ஒரு வெள்ளை கத்திரிக்காய் இருக்குது, இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த செடியிலையும் இருக்குது. இந்த செடியில் 3 கத்திரிக்காய் இருக்குங்க. கத்திரிக்காய் அவ்வளோதாங்க இருக்குது. அடுத்ததை நம்ம கொத்தவரங்காய் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு செடியில் நிறைய கொத்தவரங்காய் பிடிச்சிருக்குதுங்க, இதை பறிச்சுக்கலாம். இந்த ஒரு செடியிலே இவ்வளோ கொத்தவரங்காய் கிடச்சிருக்குதுங்க. இன்னும் 2 செடி இருக்குது, அதிலே பறிச்சுக்கலாம். இந்த தொட்டியில் 3 செடி இருக்குது, 3லேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சிருக்குங்க, அதையே பறிச்சுக்கலாம். இங்கே ஒரு கத்திரிக்காய் செடியிலையும் காய் இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு சின்ன செடியிலையும் காய் இருக்குங்க, இதையும் பறிச்சுக்கலாம். அதே தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு வெண்டையும் ஒரு காய் காய்ச்சிருக்கு, அது விதைக்காக விட்டுக்கலாங்க. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு, இப்போ தான் வெண்டைக்காய், இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறது மஞ்சள் கலர் சாமந்தி பூ.
மழை பெஞ்சதுன்னா அழுகி போயிடுதுங்க, அதனால் பறிச்சுக்கலாம். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா வெயிட் தாங்க முடியாமல் பூவே சாஞ்சிருச்சுங்க, அதையும் பறிச்சுக்கலாங்க. இந்த செடியிலையும் வெயிட் தாங்க முடியாமல் சாஞ்சிருச்சுங்க, இதையும் பறிச்சுக்கலாம். இந்த பூ ரெண்டும் காஞ்சி போச்சு, இது விதைக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம என்ன ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோன்னா கொத்தவரங்காய், பாகற்காய், டேபிள் ஆரஞ்சு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், மலை இலந்தை, அப்புறம் கொஞ்சோண்டு சாமந்தி பூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மாடி தோட்டத்தில் என்ன ஹார்வெஸ்ட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.